இப்போ வந்து பரிகாரம் அப்படிங்கிறது வந்து வாஸ்துவை பொறுத்தவரையிலும் எண்பது சதவீதம் கிடையாது.
ம். அப்படிங்களா? சரிங்க சார்.
சும்மா நீங்கள் என்ன எந்திரம் வச்சாலும் மந்திரம் வச்சாலும் அதெல்லாம் ஒன்றும் வேலை செய்யாது.
ஆ.
ஒரு இருபது சதவீதம் ஏன் விட்டேன் அப்படின்னா, ஒரு சில இதுக்கு ஒரு சில வாஸ்து குறைபாடுகளுக்கு ஒரு சில விஷயங்களை செஞ்சு மெட்டீரியல்டாக மேற்கில் வந்து காலி இடம் கூட இருக்கும், தெற்கில் காலி இடம் கூட இருக்கும்.
ம். ம். ம்.
அதெல்லாம் கொஞ்சம் நூதனமான வழியில் நம்ம வந்து சில மெட்டீரியல்களை பயன்படுத்தி குறைச்சிடலாம்.
அப்படிங்களா?
இப்போ நீங்கள் வந்து ஒரு ஒரு செல்ஃபோன் சிக்னல், இப்போ உள்ளதுக்கு உதாரணம் எடுத்துப்போம்.
ஆ.
செல்ஃபோன் சிக்னல் சரியாக வரல ஒரு இடத்துக்குள்ளே.
ம்.
அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு எக்ஸ்டென்ஷன், ஒரு பூஸ்டர் போட்டு ஒரு பூஸ்டர் போட்டு அந்த சிக்னலை வந்து இழுத்துக்கிறீங்க இல்லையா?
ம்.
அந்த காலத்தில் ஆண்டனா போட்டு டிவியில் எப்படி எடுக்கிறாங்க அந்த மாதிரி இழுத்துப்பீங்க இல்லையா?
ஆமாங்க சார்.
டி ரேடியோலெல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா டிரான்சிஸ்டரில் ஒரு ஆண்டனா இழுத்து விட்டால் பாட்டு நல்லா பாடும்.
ஆமா. ஆமா.
நீங்கள் பார்த்துருப்பீங்களான்னு எனக்கு தெரியல உங்கள் ஏஜுக்கு, ஆச்சுங்களா?
பார்த்துருக்கேன் சார், பார்த்துருக்கேன் சார்.
ஸோ அது போல் சில வீடுகளுக்கு சில இந்த பிரமிட் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை யூஸ் பண்ணி அந்த வீட்டில் உள்ள பாசிட்டிவ் வைப்ரேஷன் கொஞ்சம் இழுத்துக்கலாம்.
ம்.
எப்படி ஆலயங்களில் மேலே வந்து கலசங்களை வச்சு அந்த கலசங்கள் வழியாக உண்மையிலே ஒரு காப்பர் கம்பி கொண்டு வந்து இப்போ சுவாமிக்கு கீழே வைப்பாங்க.
ஆமா.
இப்போ அதெல்லாம் விட்டாங்க, நிறைய பேருக்கு அது தெரியவே இல்லை. நல்லா ஸ்தபதிகளுக்கே தெரியல.
ஆமாங்க சார்.
ஆக்சுவலாக சொல்லப்போனால் சொன்னால் அப்படியே ஆச்சரியமாக பார்க்குறாங்க, என்னமோ சொல்கிறாரு இவர், காப்பர் கம்பிக்கு இதுக்கு என்னங்கிறாங்க. முதல்லலாம் அப்படி தான் வரும். அது மாதிரி சில வீடுகளில் பண்ணலாம். ஆனால் எண்பது சதவீதம் வாஸ்துக்கு வந்து பரிகாரம் கிடையாது.
ம்.